கணபதியின் மூல மந்திரமான ஓம் கம் கணபதேய நமக என்ற இந்த மந்திரத்தை 9 தடவை சொல்லினார் நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு மறையும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு திருநள்ளாறு பஞ்சாங்கத்தின்படி சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்ப்பதற்கு முன்பு யார் இந்த ரிஷபராசிக்காரர்? காந்த சக்தி உள்ளவர்கள், சாந்த சக்தி உள்ளவர்கள், நிதானத்தை கையாண்டு கவர்ச்சியாக பேசி காரியத்தை கச்சிதமாக முடிப்பவர். இப்படிப்பட்ட ரிஷப ராசியிலே உள் அடங்கிய 9 பாதங்கள் யார் யார்? கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி 1, 2, 3, 4 பாதங்கள், மிருகசீரிடம் 1, 2 என்று சொல்லப்பட்ட 9 பாதங்களை உள் அடங்கிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித அடிப்படையிலே நிகழுகின்ற அந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே 3 பெரிய பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. அதிலே 1-லிருந்து 30 வயதை உடையவர்களுக்கு மங்கு சனி என்றும், 30-லிருந்து 60 வயதை உடையவர்களுக்கு பொங்கு சனி என்றும், 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 90 வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு சங்கு சனி, மரண சனி, தங்கு சனி என்று அழைக்கப்படுகிறது. முதலிலே இந்த சனி பெயர்ச்சி ரிஷபராசிக்காரர்களுக்கு ரத்தன சுருக்கமாக சொல்ல போனால் அவர்களுக்கு இது லாப சனி. இதுவரையில் கடினமாக உழைத்து எந்த பலனையும் பெறாத நஷ்டத்தையும் கஷ்டத்தையும் உடல் உழைப்பையும் வீணாக்கி அதையே சந்தித்து நொந்து போன உங்களுக்கு எப்படி பாலைவனத்திலே பாலைவன சோலை ஒன்று இருக்கும், அதுபோல உங்கள் வாழ்க்கையிலே இன்பமான கட்டம் சனி பெயர்ச்சியை பொறுத்த மாட்டில் லாப சனி என்று சொல்லப்படுகின்ற இந்த 2.5 வருட காலங்கள் அற்புதமாக ரிஷபராசிக்காரர்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். மேலும் கூடுதலாக இவர்களுக்கு குரு பெயர்ச்சியும் சாதகமான நிலையிலே இருக்கிறது. Rahu Ketu பெயர்ச்சியும் இவர்களுக்கு அவ்வளவு பெரிய சாதகம் என்று இல்லை என்றாலும் கூட பாதிக்கின்ற அளவிற்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடையாது. ஆக மொத்தத்தில் இது பொற்காலமோ என்று நினைக்கக்கூடிய ஒரு கட்டத்திலே இருக்கக்கூடிய பெயர்ச்சியை தான் நீங்கள் இப்பொழுது சந்தித்து கொண்டு இருக்கின்றீர்கள். ரிஷபராசிக்காரர்கள் இந்த பொன்னான நேரத்தை நீங்கள் சிறிதும் வீணடிக்காமல் பொன்னாக பயன்படுத்த வேண்டும். அப்பொழுது உங்கள் வாழ்க்கையிலே வெற்றி முத்திரையை குத்தி அருமையான ஒரு பெருமையான ஒரு காலகட்டத்தை நீங்கள் கடக்க போகிறீர்கள். அனைத்து விஷயங்களிலும் சாதனை செய்ய போகிறீர்கள். திருக்கணித பஞ்சாங்கத்தின் படி சனி இதுவரையில் கும்பத்தில் சஞ்சாரம் செய்தார். அதாவது உங்களுக்கு 10வது வீட்டிலே சஞ்சாரம் செய்தார். இப்பொழுது மீனராசி என்று அழைக்கப்படுகின்ற 11வது ஸ்தானத்திற்கு அவர் வந்து பிரவேசம் செய்ய இருக்கின்றார். இந்த சஞ்சாரம் மிக மிக அற்புதமான சஞ்சாரமாக கோச்சார ரீதியாக உங்களுக்கு அமைய போகிறது. சனிக்கு மூன்று விசேஷமான பார்வைகள் உண்டு. மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, 10ஆம் பார்வை. இயற்கையிலே அசுபரான சனி பகவான் அவருக்கு பிடித்தமான ஒரு ராசி என்று இருந்தால் மகர ராசியையும் கும்ப ராசியையும் தாண்டி அவருக்கு பிடிக்கின்ற இரண்டு ராசிக்காரர்கள், ஒன்று rishabam, இன்னொன்று thulam. இரண்டும் அசுரகுருவான சுக்கிரனுடைய கட்டுப்பாடுக்கு வருகிறது. தன்னலம் கருதாது மற்றவர்களுக்கு உதவும் மனப்பான்மை கொண்ட ரிஷபராசி அன்பர்களே, நவகிரகத்தில் அவரவர் கர்ம வினைக்கு ஏற்ப தன் சுப மற்றும் அசுப பலன்களை அளிக்கக்கூடியவர்தான் சனி பகவான். தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷப ராசியையும், ஏழாம் பார்வையாக kanni ராசியையும், 10ஆம் பார்வையாக dhanusu ராசியும் பார்க்க இருக்கின்றார். ரிஷபராசிக்கு 10வது இடத்திலே இருந்து வந்த சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து 11வது இடமான லாபஸ்தானத்திற்கு இப்பொழுது பெயர்ச்சி அடைகின்றார். சனி தான் நின்ற ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரிஷபராசி ராசி ஸ்தானத்தையும், ஏழாம் பார்வையாக கன்னியா ராசியும் புத்திரஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக dhanusu ராசியான அஷ்டமஸ்தானத்தையும் பார்வையிட இருக்கின்றார். சனி தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ராசியை ஸ்தானத்தை பார்ப்பதால் என்னென்ன நிகழ்வுகள், எதிர்பாராத சில நிகழ்வுகள் மூலம் மனதளவிலே புதிய பக்குவம் பிறக்கும். நினைத்த காரியம் சில காரியங்கள் அலைச்சலுக்கு பிறகு முடிவு பெறும். நிலைத்தன்மை குறித்த எண்ணங்களும் அதற்கு உண்டான முயற்சிகளும் அதிகரிக்கும். பழைய நிகழ்வுகளால் மனதிலே சஞ்சலம் அதிகரிக்கும். மனம் விட்டு பேசுவதன் மூலம் மனதிலே அமைதி பிறக்கும்.
சில இடங்களிலே பொறுமையை கையாள்வது செல்வையும் தெளிவையும் செல்வாக்கையும் மேம்படுத்தும். சனி தன்னுடைய ஏழாம் பார்வையாக கன்னியா ராசி என்று அழைக்கப்படுகின்ற புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் எதிர்பாராத சில உதவிகள் மூலம் மாற்றங்கள் உண்டாகும். பூர்வீக சொத்து விஷயங்கள் பொறுமையுடன் செயல்படவும். ரசனை தன்மையிலே சில மாற்றங்கள் ஏற்படும். இணைய வர்த்தக முதலீடுகள் சிந்தித்து செயல்படவும். குல தெய்வ வழிபாடுகளே தாமதம் ஏற்படலாம். கலைத்துறைகளில் உடல் உழைப்புகள் அதிகரிக்கும். கேளிக்கை விஷயங்களில் ஆர்வமின்மை உண்டாகும். ஆரோக்கியம் தொடர்பான பிரச்சனைகள் குறை. சனி தன்னுடைய 10ஆம் பார்வையாக dhanusu ராசியான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் நீண்ட காலமாக நெருக்கடியாக இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். காப்பீடு சார்ந்த விஷயங்களில் இருப்பவர்கள் முன்னேற்றம் உண்டாகும். எதிர்பாராத சில வரவுகள் மூலம் நன்மைகள் உண்டாகும். பணி சார்ந்த பயணங்கள் இருந்தால் அதனால் சில நன்மைகளும் உண்டாகும். நீண்டகால முதலீடுகளில் ஆதாயம் அடைவீர்கள். உங்கள் மீதான நம்பிக்கையிலே சில மாற்றங்கள் ஏற்படும். சனி ராசிக்கு 11வது இடத்திலே அமர்ந்து இருக்கின்ற காரணத்தால் எதிலும் தனித்தன்மையை வெளிப்படுத்துவீர்கள். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். மனதளவிலே இருந்த குழப்பங்கள் விலகும். குடும்பத்தில் அமைதி உண்டாகும். எதிர்பாராத சில திடீர் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். சகோதரர்களும் இருந்து வந்த வேறுபாடுகள் படிப்படியாய் குறையும். அரசாங்க அதிகாரிகளின் மூலம் ஆதாயம் மேம்படும். உத்தியோகத்தில் இருந்து வந்த பொறுப்புகள் ஓரளவு குறையும். நீண்ட நாட்களாக முடிவடையாமல் இருந்து வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். பொருளாதார நிலையிலே முன்னேற்றமான சூழல்கள் உருவாகும். கடனால் இருந்து வந்த அவமானம் மற்றும் வருத்தங்கள் படிப்படியாய் குறையும். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை உருவாகும். குடும்பம் மற்றும் பெண்களுக்கு குடும்ப உறுப்பினர்களிடத்தே சூழ்நிலைக்கு ஏற்ப நடந்து கொள்ளவும், பயனற்ற விவாதங்களை குறைத்து கொள்ளவும், உணவு விஷயங்களில் சற்று கவனம் வேண்டும். குலத்தொழிலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு ஆதாயம் மேம்படும். பெண்கள் விலை உயர்ந்த பொருட்களில் சற்று கவனத்தோடும் கையாள வேண்டும். திருமணமானவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களின் மூலம் ஆதாயம் மேம்படும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். மாணவ மணிகளுக்கு மாணவர்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்திருந்த வெளியூர் மற்றும் உயர் கல்விக்கான உயர்ந்த நெருக்கடியான சூழ்நிலைகள் மறையும். ஆராய்ச்சி கல்வியிலே சில மாற்றங்கள் சூழ்நிலைகள் உருவாகும். பொருளாதாரம் தொடர்பான கல்வியிலே திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். புதைபொருள் ஆராய்வு துறையிலே இருப்பவர்களுக்கு புது விதமான அனுபவங்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நெருக்கடியாக இருந்து வந்த பல பிரச்சனைகள் குறைவதற்கான சூழல்கள் ஏற்படும். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் சாதகமாய் அமையும்.
பணி மற்றும் விஷயங்களில் தகுந்த ஆலோசனையை பெற்று பணி நிமித்தமாக சூழல்களை அறிந்து முடிவு எடுப்பது நன்மையை உருவாக்கும். வெளியூர் தொடர்பான வேலை வாய்ப்புகளில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். மருத்துவம் மற்றும் காப்பீடு சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் உருவாகும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் நல்லதொரு முன்னேற்றமான வாய்ப்புகளும் முயற்சிகளும் உண்டாகும். லாபங்களும் கிடைக்கும். விவசாய பணிகளிலே இருந்து வந்த சோர்வு மற்றும் மந்த நிலைகள் படிப்படியாய் குறையும். விளைச்சலுக்கு உண்டான ஊதியமும் ஊக்கமும் கிடைக்க பெறுவீர்கள். எதிர்பாலின மக்கள் விஷயங்களில் விவேகத்தை கையாள்வது நன்மதிப்பை பெற்றுத் தரும். அரசு வகையில் எதிர்பார்த்த ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். சுரங்கபாதை தொடர்பான வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். இறைச்சி மற்றும் உணவுத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு முன்னேற்றம் உண்டாகும். கலைஞர்கள், கலை துறையில் இருப்பவர்களுக்கு இதுவரை இருந்து வந்த நெருக்கடியான சூழல்கள் படிப்படியாய் விலகும். தெளிவுடன் இருப்பது நல்லது. சில அனுபவங்களின் மூலமாக மேன்மையான சூழல்கள் பிறக்கும். புதிய முயற்சிகள் விவேகத்தை கையாள்வது நன்மையை தரும். அரசியல்வாதிகளுக்கு நல்லதொரு முன்னேற்றமும் வாய்ப்பும் திறமைகளை வெளிப்படுத்துகின்ற சூழல்களும் உருவாகும். மறைமுகமாக தடையாய் இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். பயணங்களின் மூலம் புதிய அத்தியாயங்களை உருவாக்குவீர்கள். எதிர்ப்புகளின் தன்மையை அறிந்து சரியான முடிவுகளை தகுந்த ஆலோசனை பெற்று முடிவு எடுப்பது நன்மைகளை உருவாக்கும். வரவுகளில் ஏற்ற இறக்கமான சூழ்நிலைகள் உருவாக்கும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த திருக்கணிதப்படி நடக்கின்ற இந்த சனி பெயர்ச்சியினுடைய நன்மைகள் என்ன என்ற உண்மையை இப்பொழுது நீங்கள் அறிய போகிறீர்கள். உபரி வருமானத்தை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் சாதகமாய் உருவாகும். கால்நடை மற்றும் கல்வித்துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்ற சூழல்கள் உருவாகும். தடைப்பட்டு வந்த சுபகாரியங்கள் முயற்சிகள் கைகூடி வருவதற்கான சூழல்கள் ஏற்படும். கவனம் கொள்ள வேண்டியது என்னவென்றால், சஞ்சலமான சிந்தனைகளால் மனதளவில் குழப்பங்களும் நெருடல்களும் உருவாகும். குழந்தைகள் மற்றும் பூர்வீக சொத்துக்களின் செயல்களில் அலட்சியமின்றி செயல்படும். மற்றவர்களுடைய தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நன்மையை தரும். ரிஷபராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு அவர்களுடைய வயதுக்கு தகுந்தாற் போன்று சனி பகவானை தரிசித்து வழிபாடு செய்வதன் மூலமாக அவர்கள் சாதனையை செய்துவிடலாம். இந்த காலத்தில் அந்த லாபங்களை சிந்தாமல் அனுபவித்து விடலாம். 1 இருந்து 30 வயதை உள்ளவர்களுக்கு செல்ல வேண்டிய ஒரு திருத்தலம் திருநள்ளாறு. சனி பகவானை ஒரு சனிக்கிழமையிலே சந்தித்து அதற்கு பின்னால் இருக்கின்ற பலம் வாய்ந்த சிவனையும் வணங்கி நீங்கள் உங்கள் லாபத்தை கூட்டிக் கொள்ளலாம். 30 வயதில் இருந்து 60 வயதை உடையவர்களுக்கு தங்கள் லாபங்களை சிந்தாமல் அனுபவிக்க வேண்டும், சிதறாமல் அனுபவிக்க வேண்டும், முறையாக அனுபவிக்க வேண்டும், வேகமாக அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் இருந்தால் நீங்கள் செல்ல வேண்டிய சனி பகவானின் திருத்தலம் திருக்கொல்லிக்காடு. அந்த திருக்கொல்லிக்காடின் விசேஷம் என்னவென்றால், அங்கே காலபைரவரின் முன்னால் சனி பகவான் குருவுக்கு முன்னால் இருக்கின்ற சீடனை போன்று காட்சி கொடுத்து உங்களுக்கு பொங்கு சனி என்று ஒரு சனி வருகின்ற அந்த காலகட்டத்திலே உங்களுக்கு ஏராளமான உதவியை செய்வார். அடுத்த கட்டம் 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் வணங்க வேண்டிய செல்ல வேண்டிய சனியின் திருத்தலம் என்னவென்றால் குச்சனூர் என்று அழைக்கப்படுகின்ற தேனி மாவட்டத்தில் உள்ள சுயம்பு சனியை சந்திப்பவர்களுக்கு ஆயுள் காலம் நீடிக்கும், ஆரோக்கியம் நீடிக்கும், உறவு முறைகளில் பழுதாக. கூடுதலான தாந்திரிக பரிகாரம் என்னவென்றால், ஒவ்வொரு நாளும் காகைக்கு தயிர் அன்னத்தை படைத்து அதிலே கருப்பு எள்ளுகளை தூவி அவர்களுக்கு வணங்கி வர அற்புதங்கள் நடக்கும். பைரவருடைய வாகனமாக இருக்கின்ற தெரு நாய்களுக்கு நீங்கள் நன்றி உணர்வுடன் உணவுகளை வழங்கி உங்கள் அன்னதான தன்மையை கூட்டிக் கொள்ள வேண்டும். மேலும் வயோதிகம் அடைந்தவர்கள், முதியவர்கள் இல்லத்திற்கு சென்று அவர்களை நீங்கள் கவனித்துக் கொள்ளும் போது சனி பகவானுடைய மகிழ்ச்சிக்கு நீங்கள் ஒத்து போகிறீர்கள். அவருடைய மகிழ்ச்சியை ஏற்படுத்திய நீங்கள் உங்களுடைய லாபத்தை சிந்தாமல் அனுபவிக்கின்ற ஒரு பாக்கியத்தை தருவார். மேலும் கிராமங்களில் இருப்பவர்கள் எறும்பு புற்றில் பச்சரிசி மாவை தூவி எறும்புகளுக்கு உணவுகளை படைக்கும் பொழுது சனி பகவானுடைய அந்த கருணைத்தன்மை உங்கள் மீது பதிந்து இந்த லாப சனி என்று சொல்லப்படுகின்ற இந்த பொற்காலத்தை கடக்க உதவும். சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவானது. உங்களுடைய தனிப்பட்ட அந்த ராசி பலன் மற்றும் தனிப்பட்ட ஜோதிடம், தசா புத்தி இதன் அடிப்படையிலே கணிதங்கள் மாறும். ஆகையால் நீங்கள் உங்கள் சொந்த ஜாதகத்தை ஒரு முறை என்னுடன் ஆலோசித்து ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் இதே பகுதியிலே தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது, மாத பலனும் வெளியிடப்படுகிறது, சனி பெயர்ச்சியின் பலனும் வெளியிடப்படுகிறது, ராகு கேதுவுடைய பெயர்ச்சி பலனும் வெளியிடப்படுகிறது. மேலும் குரு பெயர்ச்சியும் இந்த பகுதியில்தான் வெளியிடப்படுகிறது. அதையும் கூடுதலாய் கேட்டு நீங்கள் பெற்ற அந்த நன்மையை, அந்த உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோ பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வேறொரு நல்ல பதிவிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.